அதெல்லாம் இல்லைங்கிற நிரூப நிரூபிச்சு காட்டின இந்த மக்கள் சக்தி இங்க கூடியிருக்கும். உங்களை நான் எப்படி மறக்கிறது? மறக்கவே முடியாது. என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா, அன்பு சகோதர சகோதரிகளா, தாய்மார்களுக்கும் போது நான் எப்படி விட்டு போக முடியும்? விட்டே போக முடியாது. அதான் பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன், நான் அழிந்தால் நான் மட்டும்தான் அழிவேன், உங்களை அழிய விடவே மாட்டேன். நான் நல்லா இருந்தா உங்க எல்லாரையுமே நல்லா இருக்க வைப்பேன்.
இந்த நாட்டுல இருக்கிற கோடான கோடி சாதாரண ஏழை ஜனங்களோட மனசுதான் எனக்கு பெரிய சிம்மாசனம். அதுல எனக்கு எப்பவுமே ஒரு தனி இடம் உண்டு.
நான் விஜயகாந்தை பொறுத்த மட்டும் அது வேறு, இது வேறு. சாப்பிட வச்சு அழகு பார்க்கறோம் தான் விஜயகாந்தை பொறுத்த மட்டும். ஆக நல்ல தீர்ப்பு சொல்லணும். நீங்க சொல்லுவீங்க நம்புறேன். என் கட்சி தொண்டர்கள் சொல்லுவாங்க. அன்னைக்கு நான் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவு எடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் சாப்பாடு. சாப்பிட்டு.